மூளை அப்படிங்கிறது இன்றைக்கு நம்முடைய இயக்கத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆயுளையும் நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, வயதாகும் போது ஏற்படுகின்ற திசுக்களுடைய மாற்றங்கள், உடல்ல நோய்களும் தொற்றுக்களும் ஏற்படும் போது அதை சரி செய்வதற்கு எடுக்க வேண்டிய முயற்சிகள் வரை அனைத்துமே மூளையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறத பார்க்கணும். உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்பில் உணவை பற்றியும், உணவு நம் உடலில் ஆரோக்கியத்திற்காக செய்யக்கூடிய நல்ல பயன்களை பற்றியும் விளக்கமாக நம்ம பார்த்து வந்தோம். இன்றிலிருந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உடலுடைய உறுப்புகள், அந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகளை பலமாக்க என்னென்ன உணவுகள் நமக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு வரும்போது முதல்ல நம்ம உடம்பு என்ன வேலைகளை செய்து அதை செய்வதற்கு என்ன சத்துள்ள ஆகாரங்களை நாம் சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு புரிதல் நம் அனைவருக்குமே தேவை. இன்றைக்கு முதல்ல மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய உடலுடைய மிக முக்கியமான ராஜ உறுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் மூளையை பலப்படுத்த நாம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல் உணவு எது தெரியுமா? மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் குழந்தைகளுக்கு புத்திசாலித்தனத்தை ஊட்டிவிடவும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற முதல் உணவு வேர்க்கடலை. நம்ம நம்புவோமா வேர்க்கடலையில் இவ்வளவு சக்தி இருக்கான்னு? ஆனால் உண்மை என்னன்னா, இன்றைக்கு வேர்க்கடலையை போல மிகச் சிறப்பாக மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு உணவு இருக்கா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். இன்றைக்கு நிறைய பாரம்பரிய விதைகளாக இல்லாமல் இருக்கக்கூடிய வேர்க்கடலைகள் தான் நமக்கு கிடைக்கிறத பார்க்குறோம். ஆனால் கொஞ்சம் தேடி பார்த்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய விதைகளால் வளர்க்கப்பட்ட நாட்டு வேர்க்கடலையை கொஞ்சம் உணவாக நம்ம எடுக்க முயற்சி செஞ்சோம்னா மூளை சார்ந்த நோய்களும் மறதி சார்ந்த நோய்களும் ஏன் பக்கவாதம் சார்ந்த நோய்கள் கூட அற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். இரண்டாவது முந்திரி. இன்றைக்கு முந்திரி நவீன மருத்துவ நவீன நியூட்ரிஷனல் வேல்யூ படி பார்த்தோம்னா நிறைய கொழுப்பு இருக்கக்கூடிய, உடலுக்கும் இதயத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய, சில வகையான கெட்டது செய்யக்கூடிய அமிலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் முந்திரி மூளையுடைய ஆரோக்கியத்திற்கும் மூளையுடைய புத்திசாலித்தனத்திற்கும் மூளை ஆரோக்கியத்தை விட மிக முக்கியமாக ஞாபக சக்திக்கு மிகப்பெரிய பலனளிக்கக்கூடிய ஒரு உணவு அப்படிங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. முந்திரியை தினசரி இரண்டே இரண்டு முந்திரி அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளும் பெரியவர்களும் நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது 70 வயது 80 வயது ஆகும்போது ஏற்படுகின்ற மறதி நோய்களும், ஏற்கனவே தலையில் காயம் பட்டதாலோ அல்லது பக்கவாத நோய்கள் ஏற்பட்டதாலோ அல்லது மூளையில் கட்டிகள் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நோய்களாலோ அவதிப்படுபவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே வேகமாக குணமடைவதற்கும் அந்த நோயினால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் மாறுவதற்கும் இந்த முந்திரி மிகச்சிறந்த வகையில் நமக்கு உதவி செய்யறதை நம்ம பார்க்கலாம். அடுத்து வால்நட் சொல்லுவோம், அக்ரூட்டுன்னு சொல்லுவோம். பெரிய ஓடு மாதிரி இருக்கும், உடைத்தால் மூளையை போலவே அமைப்பு இருக்கக்கூடிய பருப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு உலர்ந்த பழத்துக்கு தான் வால்நட்டுன்னு பேர். இன்றைக்கு வால்நட் மூளையுடைய ஆரோக்கியத்தில் எவ்வளவு நல்ல பயன்களை கொடுக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. பொதுவாக பாரம்பரிய மருத்துவத்தில் என்னதான் இந்த வால்நட் நம்ம நாட்டுக்கு சொந்தமான ஒரு மருந்தாக உணவாக இல்லை என்றாலும் கூட Ayurveda புத்தகங்கள்லையும் தமிழ் மருத்துவ புத்தகங்கள்லையும் இந்த வால்நட்டை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வால்நட்டை எடுத்து தினசரி 4 பருப்புகள் குழந்தை பருவத்திலிருந்தே நாம் தொடர்ந்து கொடுக்கும்போது குழந்தைகளுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சியும் கான்சன்ட்ரேஷன் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய வேலைகளில் கவனம் ஈர்ப்போடு வேலை செய்வதும் மொழிகள் அறிந்து கொள்வதிலும் புரிந்து கொள்வதிலும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நான்காவது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நம்ம உணவாக பயன்படுத்தக்கூடிய பருப்பு வகைகளில் ஒன்று. கிட்டத்தட்ட இன்றைக்கு இனிப்பாக நாம் சாப்பிடக்கூடிய பஜ்ஜி, போண்டா போன்ற உணவுகள் செய்யக்கூடிய மாவு பெரும்பாலும் கடலை பருப்பிலிருந்து அரைத்து எடுக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த கடலை பருப்பு மூளையுடைய வளர்ச்சிக்கும் மூளையுடைய செயல்பாட்டுக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். கடலை பருப்பு இன்றைக்கு அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவகோடான்னு சொல்லக்கூடிய ஒரு பழம், பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. பார்ப்பதற்கு பச்சை நிறமாக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு பழம். உள்ளே இருக்கக்கூடிய சதை பற்றிருக்கக்கூடிய பகுதியை நாம் உணவாக பயன்படுத்துகிறோம். இந்த அவகோடான்னு சொல்லக்கூடிய பட்டர் ஃப்ரூட்டுக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒற்றுமை என்ன தெரியுமா? மூளையில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய அந்த ஒரு அமைப்பும் அவகோடா பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெண்ணெய் போன்று கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்புக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. யாரெல்லாம் அவகோடா பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய சாறையோ அல்லது அவகோடா பழத்தை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு பக்கவாத நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். அவகோடா பழம்ங்கிறது ஒரு காலத்தில் நம் நாட்டில் கிடைக்காத ஒரு பழமாக இருந்தாலும் இன்றைக்கு ரொம்ப சுலபமாக வருடத்தின் 365 நாட்களுமே கிடைக்கக்கூடிய பழ வகைகளில் கொய்யா போலவே தோற்றமளிக்கக்கூடிய பழ வகைகளில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கருப்பு உளுந்து இன்றைக்கு நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகளில் பாருங்கள், கடலை பருப்பு, உளுந்து இது இல்லாத ஒரு சமையலே நம்முடைய பாரம்பரிய வகையில் கிடையாது.
ஒருவேளை இந்த உளுந்து, கருப்பு உளுந்து, கடலை பருப்பு, முந்திரி இந்த மாதிரி வேர்க்கடலை சார்ந்த உணவுகளை பாரம்பரியமாக தினசரி உணவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் நாம் இருப்பதாலோ என்னவோ தான் பக்கவாத நோயும், அதைவிட முக்கியமாக மறதி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சமியர் நோயும், நடுக்குவாத நோயின்னு சொல்லக்கூடிய பார்க்கின்சன் நோயும் அற்ற, மிகுதியாக அற்ற ஒரு சமூகமாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிகள் கூட இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பச்சை காய்கறிகள், பொதுவாக பச்சை நிறமாக இருக்கக்கூடிய கீரைகள் மட்டுமல்ல, பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய்கறிகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெண்டைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், கோவைக்காய், பாகக்காய், முள்ளங்கி, இந்த மாதிரி பச்சை நிறமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான காய்கறிகளுமே இன்றைக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப தேவை. நிறைய ஆராய்ச்சிகள், அந்த ஆராய்ச்சி முடிவுகளில் ரொம்ப அழகாக சொன்னாங்க, பச்சை நிறமான காய்கறிகளில் இருக்கக்கூடிய இயற்கையாக நார்ச்சத்து கலந்து இருக்கக்கூடிய மெக்னீசியம் தாதுக்கள் மூளையில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த குழாய்களுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தையும் அந்த இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் மாற்றுகின்ற ஒரு அமைப்பாக உதவி செய்யறதுனால இன்றைக்கு மூளையுடைய செயல்பாடுகள் மாற்றமடைவது மட்டுமல்ல, இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு ஆரோக்கியமாக மூளை தன்னைத்தானே வைத்து கொள்வதற்கும் இறந்த திசுக்களை அழித்து புதிய திசுக்களுடைய உருவாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாடை வைத்திருப்பதாலும் மூளையுடைய ஆரோக்கியம் மட்டுமல்ல, இன்றைக்கு புற்றுநோய் சார்ந்த காரணிகள் உடலை பாதிக்காமல் இருப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்தது அப்படிங்கிறத இன்றைக்கு நிரூபித்திருக்காங்க. அப்ப பாரம்பரியமாக பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய்கறிகள் இன்றைக்கு இந்தியாவை தவிர சீனாவை தவிர வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுக்கோ இல்லது அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ நம்ம போய் பார்த்தோம்னா அவர்களுடைய உணவுல அந்த அளவுக்கு பச்சை நிறமான காய்கறிகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வருவதை பார்க்க முடியும். ஆனால் இந்திய கலாச்சாரம், சீன கலாச்சாரம், இந்த ரெண்டு கலாச்சாரங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நாடுகள் எந்த நாடுகளில் நீங்கள் போய் பார்த்தாலும் உணவுல அதிகமான கீரைகளும் அதே போல காய்கறிகளும் பச்சை நிறமாக இருக்கக்கூடிய நிறைய உணவுகளும் இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம ஜப்பான் இன்றைக்கு பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான 80 வயதுக்கு மேற்பட்டோர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுடைய சதவீதத்தில் ஜப்பான் முதலிடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். அங்கெல்லாம் போனோம்னா பச்சை நிறமான கீரைகளை கொண்டு காய்கறிகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய சாறு அப்படிங்கிறது அவர்களுடைய உணவுல ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். இது வயதானவர்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தை பருவத்திலிருந்து 100 வயது முடிகின்ற வரை அவர்கள் சாப்பிடுகின்ற உணவுல நிச்சயமாக பச்சை நிறமான சாறுகளும் காய்கறிகளும் இருக்கிறத பார்க்க முடியும். கொஞ்சம் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு 20-30 வருடத்திற்கு முன்பு அவியல், மசியல், துவையல், பொரியல், வறுவல்னு நிறைய வகையான உணவுகள் இருந்தாலும் கூட அதில் துவையல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவோட தான் நம்ம பொதுவாக நம்முடைய மதிய உணவையே தொடங்குவோம்.
அந்த அளவுக்கு பச்சை நிறமான காய்கறிகள் இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானது. முட்டை, இன்றைக்கு முட்டை நல்லதா கெட்டதா, சைவமா அசைவமா நிறைய விவாதங்கள் இருந்தாலும் கூட முட்டையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நேரடியாகவே மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறது. குழந்தைகள் படிப்பதற்கும் அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும் அதைவிட முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த சிரமங்களுக்கும் நோய்களுக்கும் முட்டை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். கோதுமை, இன்றைக்கு கோதுமையிலிருந்து கிடைக்கக்கூடிய சில வகையான புரதம் சார்ந்த அமிலங்கள் நேரடியாகவே மூளையில் இருக்கக்கூடிய தேய்மானத்தை மாற்ற உதவுகிறது. நம்ம கோதுமை நல்லதா கெட்டதாங்கிற விவாதத்தில் இருக்கும். அரிசி தான் நல்லது, பாரம்பரிய அரிசி தான் நல்லதுன்னு நம்ம சொன்னாலும் கூட இயற்கை ஒவ்வொரு மூலிகைக்கும் எவ்வாறு சிறப்பான மருத்துவ குணங்களை கொடுக்கிறதோ அதே போல கோதுமைக்கும் மிகச்சிறப்பான மருத்துவ குணத்தை கொடுத்திருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில மூளையுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இருக்கக்கூடிய உணவுகள்ல கோதுமை முக்கியமான ஒன்று. எவ்வாறு முந்திரியும் வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரூட்டும் மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானதோ பாதாம் மிகப்பெரிய அளவில் முக்கியமானதாக இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ பாதாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, மூளையில் ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய தொற்றுகளை தவிர்க்கக்கூடிய சக்தியும், நாள் முழுவதும் மூளை வேலை செய்த போது இரவு நாம் தூங்கும் போது மூளை தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆற்றலையும் அதிகப்படுத்தக்கூடிய சக்தி பாதாமுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே இன்றைக்கு நம்ம ஊரில் பாதாம் சாப்பிடுகின்ற வழக்கம் சமீப காலங்களில் இருக்குது. பட் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு நம்ம போகும்போது ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க டேபிள் மேலே நம்ம ஊரில் எப்படி சாக்லேட் கற்கண்டுகள்லாம் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி பாதாம் வச்சுருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். யாராவது ஆஃபீஸ்க்கு வரும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளில் அல்லது ஸ்நாக்ஸில் ஒரு கைப்பிடி பாதாம் சாப்பிட்டா நல்லதுங்கிற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கும் அமெரிக்காவில், குறிப்பாக கலிஃபோர்னியாவில் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மூளை வளர்ச்சிக்கு பாதாம் மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், நான் சொன்ன 10 உணவுகளில் இந்த அவகோடா பழத்தை தவிர மீதி எல்லாமே நமக்கு சுலபமாக நம்முடைய வீட்டில் நம்முடைய சமையலறையில் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் நம்ம இதை எவ்வாறு பயன்படுத்தணும், இதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னங்கிறத ஒரு புரிதலற்று இருந்ததுனால தான் நமக்கு நிறைய சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இனிமேல நம்ம உணவில் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் நான் சொன்ன 10 உணவுகளில் குறைந்தது ஒன்றோ இரண்டோ தினசரி நம்முடைய உணவில் சேர்த்து சாப்பிட முடியுமேயானால் மூளை ஆரோக்கியத்தோடு மூளை சார்ந்த நோய்களோடு அவதிப்படுபவர்களாக இருந்தாலும் கூட அந்த நோயுடைய தீவிரமற்ற ஒரு நிலையில் அதை கொண்டு வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும்.
மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 3ஆம் வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.